Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது டுவெல்த் லெசன்ல இருந்து இம்பார்ட்டண்டான நேம் ரியாக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் என்னன்னா Wolfkishner Reduction, உல்ப்கிஷ்னர் ஒடுக்கம். கிளமன்சன் ரிடக்ஷன்ல எடுத்த சேம் ரியாக்டன் தான் இதுலையும். அதில் என்ன எடுத்திருப்போம்? அசிட்டால்டிஹைட் எடுத்திருப்போம். Plus four molecules of hydrogen add பண்ணியிருப்போம். இங்கே ரியேஜ், அதாவது கேட்டலிஸ்ட் போடுறது மட்டும்தான் வேரி ஆகும் உல்ஃப் கிஷ்னருக்கும் கிளமன்சனுக்கும். இங்கே என்ன கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணுவோம்னா ஹைட்ரசின் யூஸ் பண்ணுவோம், N H two dot N H two, ஓகேவா? Plus sodium ethoxide, so C two H five O N A. அங்கே வந்து என்ன எடுத்திருப்போம்? ஜிங்க் மெர்குரி கான்சன்ட்ரேட்டட் ஹெச்சிஎல் கிளமன்சன்ல. இந்த ஏரோல போடுறது மட்டும்தான் என்ன ஆகும்? வேரி ஆகும், ஓகேவா? ஸோ இதோட நேம் என்னது அப்போ? அசிட்டால்டிஹைடு. ஐயூபக் நேம் என்னது? எத்தனல். ஆல்டிஹைடா ஈத்தேன்னு சொல்லுவோம். ரெண்டு கார்பன் இருக்கிறதுனால ஆல்டிஹைடுனால ஏஎல்ல நேமை முடிப்போம், ஓகேவா? ஸோ இதுலேயும் same conversion, C double bond is converted into C H two. அப்போ நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்கும்? சிஹெச் த்ரீ. இது சிஹெச் டூவா மாறிடும். இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்கு, ஸோ சேர்ந்து C H three. So ethane ethane molecule கிடைக்குது, ஓகேவா? ப்ளஸ் சைடு ப்ராடக்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா H two O plus N two. இதில் ரெண்டு என் டூ வந்து வேப்பராக வெளில வந்துடும். ப்ளஸ் ஹெச் டூ ஓ மாலிகுலும் கிடைக்கும், ஓகேவா? Thank you student.